Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
அஸ்ஸலாமு அலைக்கும். இலக்கிய மஞ்சரியில் முதலில் முகப்பு மொழி. புத்தகம் என்பது மீண்டும் மீண்டும் திறந்து ஆனந்தமடையும் அன்பளிப்பாகும். புத்தகம் என்பது மீண்டும் மீண்டும் திறந்து ஆனந்தமடையும் அன்பளிப்பாகும் என்கிறார் கெரிசன் கெய்லர். முகப்பு மொழி கேட்டீர்கள். அடுத்து வருவது இவ்வார கவிதை. கவிஞரும் முன்னாள் அமைச்சருமான மர்ஹூம் எம் எச் எம் அஷ்ரஃப் அவர்கள் மறைந்து கடந்த பதினாறாம் திகதியுடன் பதினெட்டு வருடங்கள் நிறைவுறுகின்றன. அன்னாரின் நினைவாக அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு எழுதிய பக்தன் என்ற கவிதை இடம்பெறுகிறது. என்றன் முன்னால் வீற்றுள்ள இளைய நங்கை எழிற்கேசம் வந்து மோதும் இளங்காற்றில் வளைந்தே புரளும் அழகில் தேன் சிந்தும் இனிய குரலிலனை சீண்டி இழுக்கும் கருவெளியில் எந்தன் உணர்ச்சி பெரிதாகி எரியும் தீயாய்க் கனல்கிறது. கதிர்கள் வீசும் கண்களிலே கலந்து நிற்கும் தாபத்தால் மதியை ஒத்த வதனத்தால் மருவ அழைக்கும் தன்மையினால் மதியை மயங்கச் செய்கின்ற மலரும் முகையாம் அழகதினால் எதிரே இருக்கும் இவள் என்னை எழுக வந்து அணையென்றாள். மேனி எல்லாம் வியர்க்கிறது, வெப்பத்தாலே கனல்கிறது. நாணி நிற்கும் பெண் அவளை நானும் நெருங்க முயல்கையிலே வானில் ஊடே வருகின்ற பாங்கின் ஓசை கேட்கிறது. ஈன உணர்வை அகற்றுதற்காய் இறையை வணங்க அழைக்கிறது. இறையின் பெயரை கேட்டதுமே என்னை நானும் உணர்கின்றேன். இறையின் பெயரால் என்னுடைய இதய வேட்கை தளர்கிறது. இறையின் முன்னே என் வேட்கை ஏனோ தணிந்து போகிறது. இறையை வணங்க நடக்கின்றேன், இதயம் பொங்கி நிறைகிறது. மர்ஹூம் எம் எச் எம் அஷ்ரஃப் அவர்களின் பக்தன் என்ற கவிதையை கேட்டீர்கள். வருவது நூலகம். அண்மையில் வெளியிடப்பட்ட எனது தேவதைகள் போகும் தெரு கவிதை நூல் வெளியீட்டு விழாவில் கவிஞரும் ஒலிபரப்பாளருமான முல்லை முஷ்ரிஃபா நூலை முன்வைத்து ஆற்றிய உரையிலிருந்து ஒரு பகுதி.
அஷ்ரப் சிஹாப்தீனுடைய தேவதைகள் போகும் தெரு விசாலமானது, முடிவற்றது. அந்த தெருவிலே நாங்கள் நிறைய காட்சிகளை காணலாம். ஈழத்து இலக்கிய புலத்திலே பன்முக ஆளுமையாக விரிவு கொண்டு நிற்கின்ற நண்பர் Ashroff Shihabdeen அவர்கள் பெரும் திரள்வெளி கவிதைக்காரனாக நம்முன் நிற்கின்றார் என்று அவரும் எண்ணுகிறார், நானும் எண்ணுகின்றேன். கவிதைகள் யாருக்கானது என்ற கேள்வி இருக்கின்றது. பெரும் மக்கள் கூட்டத்தை நோக்கிய கவிஞர்களில் ஒருவராக அவர் நிற்கின்றார். இந்த இடத்திலே கவிதை என்பது என்ன என்கின்ற கேள்வி கவிதை இருக்கும் வரைக்கும் இருக்க போகின்ற ஒரு கேள்வி. கவிதை என்ன என்ற கேள்விக்கு விடை அவரவரை பொறுத்ததுதான். இன்பத்தை நுகருதல், பேருண்மையை வெளிப்படுத்துவது, அறிவூட்டுவது, மேம்படுத்துவது, உணர்வு தளத்தை தொட வைப்பது என்பதெல்லாம் கவிதையினுடைய விளைபொருள் என்பார் நவீன கவிதையின் தந்தை என்று சொல்லப்படுகின்ற பிச்சமூர்த்தி அவர்கள். கவிதை மக்களுக்கானது என்று வருகின்ற போது மக்கள் கவிஞனாக, பெருந்திரள் மக்களை கவரக்கூடிய ஒரு கவிதைக்காரனாக அஷ்ரப் ஷிஹாப்தீனை நான் காண்கின்றேன். அவரது முதலாவது கவிதை தொகுதி காணாமல் போனவர்கள் இருந்து விடுபட்டதாக அல்லது வேறுபட்டதாக என்னை தீயில் எறிந்தவர் என்கின்ற தொகுதியை அவர் தந்திருந்தார். அஷ்ரப் ஷிஹாப்தீனே சொல்வார், எந்த ஒரு பெரிய விடயமாக இருந்தாலும் சாதாரண வார்த்தைகளின் வடிவத்தில் வடித்துக் கொடுத்தல் அது எட்டும் எல்லை மிக பரந்தது என கருதும் ஒரு போக்கு அவரிடம் காணப்படுகின்றது. எந்த ஒரு பொருளையும் சாதாரண வார்த்தைகளிலே வடித்துக் கொடுக்கின்ற போது அந்த பொருள் ஆழமாக யாருக்கு போய் சேர வேண்டுமோ அவர்களுக்கு போய் சேரும் என்கின்ற தன்மை கொண்டது அவரது கவிதையினுடைய எழுத்து நடை என்பதை அவர் தேவதைகள் போகும் தெருவிலே நிதர்சனப்படுத்துகிறார். பல இடங்களில் அதை நிரூபித்தும் காட்டுகின்றார். உண்மையில் அவரது அடிப்படை நோக்கம் என்று நான் கருதுவது எளிய முறையில் மக்களுக்கு தான் எழுதுவது புரிய வேண்டும், அவர்களோடு தன்னுடைய எண்ணங்களையும் அபிப்பிராயங்களையும் விமர்சனங்களையும் தனது சமூக பார்வையையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் Ashroff Shihabdeen தனது கவிதை மொழியூடாக, தனது கவிதை என்கின்ற ஆயுதத்தினூடாக அவர் வெளிப்படுத்துகின்ற விடயமாக எனக்கு தோன்றுகின்றது. கவிஞன் என்பவன் வாழும் காலத்தை எழுதுபவன், தன்னை சுற்றி நிற்கின்ற, தன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகளையும் வாழ்வியல் கோலங்களையும் வெளிப்படுத்தி காட்டுகின்றவன் என்ற வகையிலே தான் அஷ்ரப் ஷிஹாப்தீனுடைய கவிதைகளையும் நான் பார்க்கின்றேன். எளிமையும் உணர்வும் மைய குவிவாக வருகின்ற ஒரு ஒரு தன்மை இந்த கவிதை நூலின் எல்லா பக்கங்களிலும் எல்லா இடங்களிலும் வருகிறது. இந்த கவிதையை விரித்து வாசித்து தொடங்குகின்ற போது ஏதோ ஒரு இடத்தில் அடிக்கோடிட்டு வைக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படுவதாக எனக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் அந்த கவிதையில் ஆழமாக சொல்லப்படுகின்ற விடயங்கள் நிறையவே இருக்கின்றது. வாழ்வின் அனுபவங்கள் மீது அல்லது வாழ்வின் நிகழ்வனவற்றின் மீது மைய பார்வையை செலுத்தும் கவிஞன் அதன் சாரத்தை உணர்வில் குழைத்து கவிதையாக இழைத்து விட வல்லவன் என்ற வகையிலே அவருடைய எல்லா கவிதைகளும் சமூகத்தை பற்றியே பிரஞ்ஞைபூர்வமாக பேசி நிற்பதை காணலாம். காணாமல் போனவர்களை தவிர்த்துவிட்டு Ashroff Shihabdeen அவர்களை பேச முடிவதில்லை. என்னை தீயில் எறிந்தவளை தவிர்த்துவிட்டு Ashroff Shihabdeen அவர்களை பேச முடிவதில்லை. அதேபோல்தான் அவர் தேவதைகள் போகும் தெரு என்கின்ற இன்னொரு சந்தியில் வந்து நிற்பதாக எனக்கு தோன்றுகிறது.
காணாமல் போனவர்களில் ஷைத்தூன் இருந்தாள், என்னை தீயில் எறிந்தவர்களில் ஏழை பெண்மணி ஒருத்தி இருந்தாள், தேவதைகள் போகின்ற தெருவில் ரிஷானா நஃபீக் இருக்கிறாள். இந்த மூன்று பெண்கள் ஊடாகவும் அரசியல், சமூக, பொருளாதார, பண்பாட்டு கோலங்களை வாழ்வியலில் மணிப்பூர் மனிதகுலம் அனுபவிக்கின்ற, குறிப்பாக பெண்கள் அனுபவிக்கின்ற துன்பியலை அவர் எளிமையான மொழியில் மட்டுமல்ல, உணர்வுபூர்வமான உணர்வை தொட்டு நிற்கின்ற சொற்களாக அவர் வெளிப்படுத்துவது மிக அற்புதமாக வருகிறது. ஷைத்தூன் கவிதை சர்வதேச ரீதியிலே பேசப்பட்ட ஒரு கவிதை, நீங்கள் எல்லோருமே வாசித்திருக்கிற கவிதை. அதை ஒத்ததாகத்தான் என்னை தீயில் எறிந்தவளை அவர் தருகிறார். கடைசியில் அவர் சொல்லுவார், ஒரு பூ உதிர்ந்தால் கூட பொசுங்கும் மனசு இது, நீ அறிய மாட்டாய்தான், என் கண்ணில் குளம் கண்டு உன்னை அனுமதிக்க போனாய் நீ பெண்ணே, என்னை ஒரு பெருந்தீயில் எறிந்து விட்டு என்று அந்த பெண்ணுடைய சோகத்தை பாடுவார். Ashroff Shihabdeenுடைய கவிதைகள் ஒவ்வொன்றுக்குள்ளும் ஏதோ ஒரு வலிமை, ஏதோ ஒரு வலி, ஏதோ ஒரு கதை பொதிந்திருப்பதை நான் வாசிக்கிற போது உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அவருடைய கவிதைகளுடைய உள்ளடக்கத்தை நான் இங்கே சொல்லியாக வேண்டும். தேவதைகள் போகும் தெருவில் இருக்கின்ற கவிதைகளில் அந்த கவிதைகளுடைய உள்ளடக்கம் அல்ல அந்த கவிதைகளுடைய பாடுபொருள் குறித்து பார்க்கின்ற போது உண்மையிலேயே உள்ளக அரசியல் நிலவரத்தை ஒரு விமர்சன பார்வையோடு அவர் துணிவாக முன்வைக்கின்ற பல கவிதைகளை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இன்னொரு விஷயம், மார்க்கத்தின் பெயரால் நமக்குள்ள நடக்கிற விடயங்கள், சின்ன சின்ன விடயங்களையும் பெரும் பெரும் விதண்டாவாதங்களாகவும் விவகாரங்களாகவும் விவாதங்களாகவும் மாற்றுகின்ற சமூக போக்கை அவர் பல கவிதைகளில் சொல்கிறார். இன முரண்பாட்டினுடைய அவலத்தையும் பேரினத்தின் அடக்குமுறையையும் நம்பிக்கையற்று போன வாழ்க்கையையும் எதிர்காலம் குறித்த கேள்விகளையும் எழுப்புவனான பல கவிதைகள் இருக்கின்றன. சர்வதேசத்தின் எல்லை வரை சென்று வருகின்ற சில சர்வதேசத்தின் மீதான பார்வையை வெளிப்படுத்துகின்ற வகையில் சில கவிதைகள் இருக்கின்றன. அதே போல அவரது கவிதைகள் இணையதளத்தில் இடம்பெற்று வருகின்றன என்றால் இணைய வழி மூலமாக இலக்கியத்தை கொண்டு போகின்றவர்களில் மிக முக்கியமானவர் Ashroff Shihabdeen. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், தத்துவ பொருள் மிகுந்ததாக அவரது கவிதைகள் இருப்பது. அகபுற உள்மன உளைச்சல்களை, மனப்பிறழ்வுகளை வெளிப்படுத்துவதாக கவிதைகள் இருப்பது. இது அவருடைய கவிதைகளுடைய உள்ளடக்கமாக இருக்கின்றது. நான் Ashroff Shihabdeen கவிதைகளுடைய சொல் முறை பற்றி பார்க்கின்ற போது எனக்கு மிக முக்கியமான விடயங்களை சொல்லியாக வேண்டும். அதில் ஒன்று, கவிதையினுடைய கடைசி வரியில் ஒரு அர்த்தத்தை வைப்பது, கவிதையினுடைய கடைசி வரியில் தான் கவிதையை வைப்பது. அப்படியான கவிதைகள் நிறையவே இருக்கின்றது. Ashroff Shihabdeen கவிதைகளில் கடைசி வரியில் அந்த கவிதையினுடைய அர்த்தம் இருக்கும். அந்த கவிதைகளை நீங்கள் வாசித்து பார்க்கின்ற போது தெரியும், இடையிலே தத்துவார்த்த வரிகளை அவர் அவருடைய கவிதைகளில் மிக முக்கியமான ஒரு விஷயம், அந்த கவிதைகளில் இருக்கின்ற ஒரு விடயத்தை சொல்வதற்கு அவர் கையாள்கின்ற அவருக்கே உரிய ஒரு என்ன சொல்வது, ஒரு ஒரு நக்கலான ஒரு நையாண்டியான ஒரு போக்கு.
அண்மையில் வெளியிடப்பட்ட எனது தேவதைகள் போகும் தெரு கவிதை நூல் வெளியீட்டு விழாவில் கவிஞரும் ஒலிபரப்பாளருமான முல்லை முஷ்ரிஃபா நூலை முன்வைத்து ஆற்றிய உரையிலிருந்து ஒரு பகுதியை கேட்டீர்கள்.
வருவது கட்டுரை பக்கம். மௌலவி தாசின் நத்வியின் இலக்கிய ஈடுபாடும் பங்களிப்பும் என்ற தலைப்பில் அஷேக் எம் ஜி எம் இன்சாஃப் நலீமி எழுதியுள்ள கட்டுரையின் இறுதிப் பகுதி. தாசின் நத்வி முஹர்ரம், மேராஜ் போன்ற விசேட சந்தர்ப்பங்களிலும் ஏனைய பல சந்தர்ப்பங்களிலும் பல கவிதைகளை யாத்துள்ளார். கம்மல் துறை மறைதாசன், ஷஹீக் ஏ ரஹ்மான், இப்னு உஸ்மான் போன்ற புனைப்பெயர்களில் இலங்கை மற்றும் இந்திய இதழ்களில் அவை பிரசுரமாகின. அவற்றுள் செத்துவிடு சமுதாயம் சீரழிந்தால், இருள் போக்கும் திட்டங்கள் போன்றவற்றை குறிப்பிட்டு கூறலாம். மேலும் சில நூல்களுக்கு வழங்கிய முன்னுரைகள், ஆசியுரைகள் என்பன கவிதை வடிவிலேயே காணப்பட்டன. மௌலானா மௌதூதி எழுதிய காதியானி பிரச்சனை என்ற நூலை தாசின் நத்வி தமிழில் மொழிபெயர்த்தார். அந்நூலுக்கான மொழிபெயர்ப்பாளர் உரையும் கவிதை வடிவிலேயே காணப்பட்டது. மேலும் நலிமியா மாணவர்களது கையெழுத்து சஞ்சிகைக்கு தாசின் நத்வி வழங்கிய முன்னுரையும் கவிதை வடிவிலேயே காணப்பட்டது. அக்கவிதையின் கீழ்வரும் அடிகள் இன்றளவும் இளைஞர்களால் உச்சரிக்கப்படுகின்றன. கொளுத்திவிடு சத்தியத்தி கொழுந்து விட்டெரியட்டும், அழுத்திச் சொல் அல்லாஹுவே அவனன்று எவர்க்கும் அஞ்சோம். பழுத்த கலை ஞானங்கள் பண்பு நிறை ஒழுக்கங்கள் உள்ளத்தில் தூய ஈமான் உள்ளவரை அச்சமேனோ. அதேவேளை வளர்ந்த பெரியோருக்கு மட்டுமல்லாமல் சிறார்களுக்கும் எளிய முறையில் நல்ல பல கருத்துக்கள் பொதிந்த கவிதைகளை எழுதி மனனமிடச் செய்துள்ளார் தாசின் நத்வி அவர்கள். அவற்றில் கம்மல் துறை பிரதேச அல் குர்ஆன் மத்ரசா மாணவர்களுக்கு தாசின் நத்வி எழுதிய சில கவி வரிகளை எம் ஜே எம் தாஜுதீனுடன் நான் மேற்கொண்ட சந்திப்பின் போது பாடிக்காட்டினார். கல்விக்காகவும் வணக்க வழிபாட்டுக்காகவும் நலிமியாவின் உருவாக்கத்துக்காகவும் தாசின் நத்வி பல பயணங்கள் மேற்கொண்டார். தான் மேற்கொண்ட பயணங்களின் போது அப்பயணம் தொடர்பாக எழுதுவதற்காக குறிப்புகள் எடுத்துக்கொள்ளும் வழக்கம் காணப்பட்டது. இந்த வகையிலே எகிப்திலே இரண்டரை வருடங்களில் தாசின் நத்வி பெற்ற அனுபவங்களையும் அங்கு கண்ட காட்சிகள், அறிஞர்களுடனான உறவுகள் என்பன தொடர்பான குறிப்புகளை எடுத்து வைத்திருந்தார். அக்குறிப்புகளைக் கொண்டு எழில்மிகு எகிப்து நாட்டினிலே எனும் தலைப்பில் புத்தகம் ஒன்றை எழுத ஆசைப்பட்டார். ஆயினும் அதனை நிறைவு செய்து கொள்ள முடியாது போனது. ஜாமியா நலிமியாவை நிறுவுவதற்கு நலீம் ஹாஜியார் தீர்மானித்த போது அன்று இலங்கையிலிருந்த அரபு கல்லூரிகளிலிருந்து வேறுபட்டதாக ஒரு சிறந்த கலைத்திட்டத்தை உள்ளடக்கிய கலா நிலையமாக அது இருக்க வேண்டும் என அனைவரும் எதிர்பார்த்தனர். எனவே இதற்காக உலகின் பல பாகங்களிலும் உள்ள அரபு கல்லூரிகளை தரிசித்து இஸ்லாமிய அறிஞர்களை சந்தித்து அவர்களது ஆலோசனையை பெற விரும்பினார்கள். இதனடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மௌலவி தாசின் நத்வி, நலிமியாவின் தற்போதைய பணிப்பாளர் கலாநிதி எம் ஏ எம் ஷுக்ரி, ஹிபத்துல்லா ஹாஜியார், ஏ ஆர் எம் சுலைமான், பாயிஸ் ஆகிய ஐவரை உள்ளடக்கிய ஒரு குழு பாகிஸ்தானுக்கு சென்றது. அங்கு அவர்கள் பல அரபு கல்லூரிகளையும் அறிஞர்களையும் சந்தித்தனர்.
அங்கு கழித்த பதினான்கு நாட்களின் அனுபவங்களையும் பயண நிகழ்வுகள், சந்திப்புகள், அனுபவங்கள் என்பவற்றை உள்ளடக்கி பாகிஸ்தானில் பதினான்கு நாட்கள் எனும் நூலை எழுதினார். ஆயினும் நீண்ட காலமாக பிரசுரமாகாமல் இருந்த இந்நூலை பேருவளையைச் சேர்ந்த ஹம்சா ஹாஜியார் பாதுகாத்து வைத்திருந்தார். பின்னர் உஸ்தாத் எம் ஏ மன்சூர் அதனை பெற்று மீள்பார்வை பத்திரிகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு வரை பிரசுரித்தார். இன்றளவும் நூலுருப்படுத்தப்படாத தாசின் நத்வியின் ஆக்கங்கள் மிக விரைவில் நூலுருப்படுத்தப்பட வேண்டும். அத்தோடு அவை இலக்கிய திறனாய்வுக்கும் உட்படுத்தப்பட வேண்டும் என்பது எமது மிக பெரும் எதிர்பார்ப்பாகும். மௌலவி தாசின் நத்வியின் இலக்கிய ஈடுபாடும் பங்களிப்பும் என்ற தலைப்பில் அஷேக் ஏ ஜி எம் இன்சாஃப் நலீமி எழுதிய கட்டுரையின் இறுதிப் பகுதியை கேட்டீர்கள். வருவது பாடல் பக்கம். பழைய பாடல், புதிய குரல்.
அல்லாஹூ அல்லாஹ், அல்லாஹூ அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ஆளுகின்ற வல்லாஹ், ஆற்றல் மிகும் அல்லாஹ் உன்னை போற்றுகின்றோம் அல்லாஹ், ஆற்றல் மிகும் அல்லாஹ் உன்னை போற்றுகின்றோம் அல்லாஹ். உனக்கிணை இல்லை, உவமைகள் இல்லை, தனித்திடும் உனை தொழுதா துன்பமே இல்லை. உனக்கிணை இல்லை, உவமைகள் இல்லை, தனித்திடும் உனை தொழுதா துன்பமே இல்லை. ஆதியிறையோனே ரகுமானே மறையோனே, ஆற்றல் மிகும் அல்லாஹ் உன்னை போற்றுகின்றோம் அல்லாஹ். அல்லாஹூ அல்லாஹ், அல்லாஹூ அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ஆளுகின்ற வல்லாஹ், ஆற்றல் மிகும் அல்லாஹ் உன்னை போற்றுகின்றோம் அல்லாஹ், ஆற்றல் மிகும் அல்லாஹ் உன்னை போற்றுகின்றோம் அல்லாஹ்.
எங்கும் நிறைந்தோனே, எழில் சிறந்தோனே, நுங்கமே மிகுந்தோங்கும் பொங்கும் ஒளியோனே, எங்கும் நிறைந்தோனே, எழில் சிறந்தோனே, நுங்கமே மிகுந்தோங்கும் பொங்கும் ஒளியோனே, அன்பு இறையோனே, ரகுமானே, மறையோனே, ஆற்றல் மிகும் அல்லாஹ் உன்னை போற்றுகின்றோம் அல்லாஹ். அல்லாஹூ அல்லாஹ், அல்லாஹூ அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ஆளுகின்ற வல்லாஹ், ஆற்றல் மிகும் அல்லாஹ் உன்னை போற்றுகின்றோம் அல்லாஹ். ஆற்றல் மிகும் அல்லாஹ் உன்னை போற்றுகின்றோம் அல்லாஹ்.
இலக்கிய மஞ்சரியில் இனி என்னை கவர்ந்த புத்தகம் எச் ஏ எல் கிரேக் அவர்கள் எழுதி கவிஞர் அல் அசூமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் மூன்றாம் அத்தியாயத்தின் முதலாம் பகுதி. அம்மார் அவர்களால் கொண்டுவரப்பட்ட போது அங்கு ஒரு சுவரில் சாய்ந்து நின்றேன் நான். முழங்காலில் நிற்கும்படி செய்ய அம்மாரை நிலத்தில் வீழ்த்தினார்கள். அவரோ தம் தலையை உயர்த்தி அவர்களை நோக்கிச் சிலிர்த்து நின்றார். இது தீங்காகவே முடியுமென உடன் நான் உணர்ந்து கொண்டேன். அம்மார் ஓர் அடிமையாக இருந்தால் குனிந்த தலையே பாதுகாப்பு தருவது என்பதை உணர்ந்திருப்பார். சமூக படித்தரத்தின் அடிமட்டத்தில் இருந்தாலும் அவர் ஒரு சுதந்திர மனிதர். சுதந்திர மானிடன் ஒருவனுக்குள்ள உரிமைகள் அனைத்தும் தனக்கு உளதென்பதை வலியுறுத்தி அவர்களை நேரெதிர் நோக்கி நின்றார் அம்மார். முஹம்மது உமக்கு என்ன போதிக்கிறார்? உலகத்து மக்கள் அனைவரும் ஒரு சீப்பின் பற்களைப் போல இறைவன் முன் சமமானவர்கள். இந்த சொற்கள் கேட்டு சுவரில் சாய்ந்திருந்த ஓர் அடிமை பிலாலாகிய நான் என் உடல் முழுவதும் குளிர்ந்து நடுங்குவதை உணர்ந்தேன். முகம் சிவந்தவராக உமையா பிளம்பானதையும் உணர்ந்தேன். எஜமானுக்குரிய அதே நாடித்துடிப்பு அடிமைக்கும் இருப்பதில்லையே. அன்றைய தினம் அம்மார் காட்டி நின்ற துணிவை அடிக்கடி நான் வியப்புடன் நினைத்துப் பார்ப்பதுண்டு. அம்மார் எவ்வளவோ கூறியிருக்கலாம். முஹம்மத் எங்களுக்கு தொழக் கற்பிக்கிறார், உண்மையே பேசும்படி கூறுகிறார், உமக்கென நீர் விரும்புவதையே உமது அயலார்க்கும் விரும்பும் என்கிறார். அப்படிச் சொல்லியிருந்தால் அவரை விடுவித்திருக்கக் கூடும். இறைவன் அவர் மீது கருணை காட்டுவானாக. அம்மார் அவர்களுக்கு வேதத்தை திறந்து காட்டினார். ஏக இறைவனை மட்டுமே வணங்கும்படி முஹம்மது எமக்கு கற்பிக்கிறார்.
அபூ சுஃபியானின் கழுத்தில் எப்பொழுதும் ஒரு சாட்டை உயிருள்ளதொரு ஜந்து போல் சுருண்டு கிடப்பது இன்னமும் என் நினைவில் இருக்கிறது. ஏக இறைவன் என அம்மார் கூறியதைக் கேட்டதும் அச்சிறு சாட்டை நாய்முதுகின் மயிர் நிமிர்வது போல நிமிர்ந்தெழக் கண்டேன். கொடுமைகளை இழைப்பதில் கொடூரமானவர் அபூ சுஃபியான் என்பதற்கல்ல, அதனை நான் தாயிப்வாசிகளுக்கு ஒதுக்கி வைத்துள்ளேன். அபூ சுஃபியானின் அடிமைகள் கூட தம் எஜமானை கொடூரமானவர் என கூறியதில்லை. விழிப்புருவம் ஒன்றை உயர்த்துவதால் மாத்திரம் முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு காரியத்துக்காக பயனில்லாமல் தன் குரலை உயர்த்துபவர் அல்லர் அவர். தனது சாந்தத்தின் மூலமே என்னை அச்சுறுத்தி வந்தவர் அபூ சுஃபியான். அன்றைய தினம் அம்மாரை அவர் அச்சுறுத்தலானார். எவ்வாறு? அவருடன் சமமாக இருந்து உரையாடுவது கொண்டு. இறைவன் ஒருவன். கவனம் மண்டிய தொனி கௌரவமாக அமைதியாக எழுந்தது வினா. ஆனால் இங்கு நம்மை பாதுகாத்து நமக்கென அனைத்தும் தரும் முன்னூற்று அறுபது கடவுளரை நாம் கொண்டுள்ளோம். அவ்வேளை எதிரே இருந்த ஜன்னலின் வழியே வெள்ளை நிறத்தில் ஒரு வண்ணத்துப் பூச்சி சுழன்று கொண்டிருந்த அரிதான ஒரு நிகழ்வு என் நினைவில் எழுகிறது. அபூ சுஃபியான் அம்மாரை சுற்றி வந்து கொண்டிருந்தார். நினைவினை நான் மீட்டுகிறேன். ஏன் நான் அவ்வேளையை நினைவுறுத்தக் கூடாது? அங்குதானே அடுத்த சில நிமிடங்களில் என் வாழ்வே மாறியது. கடவுளர் அனைவருக்கும் இருப்பிடம் அளித்து நாம் வாழ்ந்து வருவதை முஹம்மது அறிய மாட்டாரா? ஒவ்வொரு கோத்திரமும் தத்தம் தனி கடவுளரை கொண்டுள்ளதே. வணங்கவும் வாணிபம் செய்யவுமென எல்லா அரபு கோத்திரத்தாரும் ஒவ்வொரு வருடமும் தவறாது இங்கு வருகின்றனர். நமது வணக்கப் பொருளும் வர்த்தகப் பொருளும் ஆவர் இக்கடவுளர். பலம் இல்லாதோரையும் பணம் இல்லாதோரையும் நாங்கள் கவனியாது விடுகின்றோமா என்ன? உமது பங்கு உமக்குச் சேர எப்போதாவது தவறியதுண்டா? கூறும். அடுத்து என்ன கூறப்போகிறார் என்ற எண்ணத்தை கேட்போருள்ளத்தில் கிளறச் செய்யும் வகையில் சொற்ப பொழுது கலை நெளிவுடன் தன் உரையை தாமதித்தார் அபூ சுஃபியான். நிழல் தரும் இச்சோலையில், தாயிஃபில், யத்ரிபில், ஷாம் நகரில் ஒளிரும் நிலவில் கண்காணும் எங்கனும் இருப்பதாக கூறும் ஒரே இறைவனுக்காக நமது முன்னூற்று அறுபது கடவுளையும் பகைத்து மாற்றம் செய்வது சரிதானா? இது தேவைதானா? தத்தம் வீடுகளிலேயே ஒவ்வொருவரும் கடவுளை இருத்திக் கொண்டால் மக்கா நகரம் என்னவாகும்? பின்னர் யார் தாம் வருவார் இந்த காபாவுக்கு? அனைவருக்கும் திருப்தி. ஏக இறைவன் குறித்த அம்மாரின் சிறியதொரு வாசகத்தை நீண்டதொரு சொற்பொழிவால் உடைத்து தகர்த்து விட்டார் அப்பெருங்குடி வணிகர்.
என் பின்னாலிருந்த பெருஞ்சுவர் போலவே என் எஜமான் உமையாவும் அங்கு நிகழ்ந்தவை அனைத்திலும் பூரண பங்கு கொண்டிருந்தான். உமையா என்னையும் இந்த பிரச்சனையுள் இழுத்து விடாது இருந்திருந்தால் விபரீதங்கள் ஏதும் இல்லாமலேயே விவகாரங்கள் முற்று பெற்றிருக்கும். ஆனால் திடீரென என் பின்னால் சுவர் இல்லாமல் போய்விட்டது. என் பெயர் ஒலித்தது. எச் ஏ எல் கிரேக் அவர்கள் எழுதி கவிஞர் அல் அசுமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் மூன்றாம் அத்தியாயத்தின் முதலாம் பகுதியை கேட்டீர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.